கண்ணதாசன் தலைவர், டி எம் சவுந்தரராஜன் கச்சேரி. நாங்கள்லாம் கவியரங்கத்தில் பாடுறோம். பாட்டு முடிஞ்சுது, கீழே இறங்கி கோயிலுக்குள்ள சாமி கும்பிடணும். கண்ணதாசன் முன்னால போறார். ராங்கியம் வி என் சிதம்பரம் செட்டியார், அவர் தான் அப்போ trust board chairman, Madras Kamala theatre முதலாளி, முன்னால போறார். நாங்கள் பின்னாலே போகிறோம். அந்த பொற்கிளி நாலாயிரத்தி ரெண்டு ரூபா ஒருத்தர் வாங்கினார்ல, அவர் கண்ணதாசனுக்கு பின்னாலே போறார். அவர் தான் இப்போ உங்கள்கிட்ட இந்த கதைகள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கார். பின்னாலே போனாரா, உள்ள போயாச்சு, சிவபெருமானுடைய சந்நிதிக்கு போயாச்சு. விபூதி கொடுத்தாங்க. கண்ணதாசன் வாங்கி நெத்தி நிறைய பூசினார். என்ன அவருக்கு நெத்தி எங்க முடியுது, தலை எங்க தொடங்குதுன்னு தெரியாது, வலுவலுன்னு இருக்கு. பூசிட்டாரா, வீடியோ எடுக்கிறாங்க. அப்போ சார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல, இன்னைக்கு நகரத்தார் டிவி எங்க வேணாலும் போய் எடுத்துருவாங்க. நமக்கு தெரியாமலே நம்மளை எப்படி வேணாலும் எடுத்துருவாங்க. எடுத்துருவாங்களா இல்லையா? அன்னைக்கு அதெல்லாம் பெரிய ஆச்சரியம். வீடியோ கேமரா பார்த்த உடனே அங்கே நின்ன ஒரு அர்ச்சகர், ச்சே அவர் விபூதி கொடுக்கிறாரு கண்ணதாசனுக்கு, வாங்குறாரு, வீடியோவில் வருது, நாளைக்கு போட்டு காட்டுவாங்க. நம்ம ஆத்துக்காரி என்ன சொல்லுவா, அங்கே போயும் ஒதுங்கியா நின்னேன்னு கேட்பாளே. இவருக்கு மான பிரச்சனை. ஓடி வந்தார், தாம்பாளத்தை எடுத்தார், விபூதியை போட்டார், கொண்டாந்துட்டார். கண்ணதாசனுக்கு கொடுக்கணும், கண்ணதாசன் வாங்கிக்கணும், அது வீடியோவில் படமாகணும். கண்ணதாசன்ட்ட வந்தார், விபூதியை கொடுக்கிறார். கண்ணதாசன் என்ன தெரியுமா சொன்னார்? வாங்கிக்கிட்டேன். பக்கத்தில் வி என் சிதம்பரம் செட்டியார், அண்ணே இன்னொரு முறை வாங்கிக்கிடுங்க. அவருக்கு தெரியும் இந்த விவகாரமெல்லாம் தெரியும். அண்ணே இன்னொரு முறை வாங்கிக்கிடுங்க. கண்ணதாசன் ஒரு வார்த்தை சொன்னார். அதுக்காக அந்த புண்ணியவானை அவர் திருவடிகளை வணங்கி நான் இப்பொழுது அந்த வார்த்தையை சொல்லுகிறேன். அவர் என்ன சொன்னார்? அண்ணே இன்னொரு முறை வாங்கிக்கிடுங்க. கண்ணதாசன் சொன்னார், சிவன் சொத்து ஒரு முறைக்கு மேல் வாங்கக்கூடாது. அது விபூதியாயிருந்தால் கூட ஒரு முறைக்கு மேல் வாங்கக்கூடாது என்று எண்ணிக்கொண்டிருந்த சமுதாயம் நகரத்தார் சமுதாயம். அதனாலதான் இன்னைக்கு அவங்க எல்லாரும் நல்லா இருக்கிறாங்க.